Puducherry அடுத்த நாவற்குளம் பகுதியில் சொகுசு காரில் வந்த வாலிபரை மர்ம நபர்கள் வெட்டிவிட்டு தப்பி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. விரைனூர் JN பாளையம் பகுதியை சார்ந்த மணிகண்டன் என்பவர் ஆரோவில் அருகே நாவற்குளம் பகுதியில் சொகுசு காரில் வந்தபோது இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் காரை வழிமறித்து அவரை வெளியே இழுத்து சென்று பயங்கர ஆயுதங்களால் சராமரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவரை மீட்டு ஜிப்மர் அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Puducherry முதலியார்பேட்டையில் மாடியிலிருந்து மின்கம்பியில் விழுந்த பெண் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சண்முகபுரத்தை சார்ந்தவர் சுரேஷ்குமார் டிராவல்ஸ் நடத்தி வருகிறார். இவரது மனைவி சூர்யா, வயது 29. இவர் தனது 5 வயது மகன், 2 வயது பெண் குழந்தையுடன் தீபாவளிக்காக நூறடி சாலை ஜெயம் நகரில் உள்ள தனது சகோதரி பிரீத்தி வீட்டிற்கு சென்று தங்கியிருந்தார். நேற்று பிரீத்தி வீட்டிலிருந்து வெளியே சென்றிருந்தார். மதியம் 12:30 மணியளவில் வீட்டு மாடிக்கு சென்ற சூர்யா திடீரென மின்கம்பியில் விழுந்து அலறல் சத்தம் கேட்டது. வீட்டில் சமைத்துக் கொண்டிருந்த பெண்ணின் தாய் பதறிக்கொண்டு அருகில் இருந்தவர்களை அழைத்து காப்பாற்றுமாறு கூறினார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் மின்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து மின்சாரம் நிறுத்தப்பட்டது. தகவல் அறிந்து தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று மின்கம்பியில் தொங்கிய பெண்ணை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். மருத்துவர்கள் பரிசோதித்த போது அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்ததில் இறந்த பெண் கடந்த 4 ஆண்டுகளாக மனநல பாதிப்பிற்கு சிகிச்சை பெற்று வந்ததும் வீட்டு மாடியில் இருந்து எட்டி பார்க்கும் போது கீழே விழுந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் கத்தியுடன் சுற்றித் திரிந்த ரவுடியை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்தனர். Puducherry முத்தியால்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வைத்திக்குப்பம் பகுதியில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் கத்தியுடன் ஒருவர் சுற்றித் திரிவதாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் தனசேகர் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த நபரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் அவர் அதே பகுதியை சார்ந்த ரவுடி முகிலன், வயது 21 என்பதும் இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து கத்தியை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் கட்சி கட்டுப்பாடு மற்றும் விதிமுறைகளை மீறி செயல்படும் bjp சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று puducherry bjp மாநில தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். bjp அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம், புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி நடைபெறவுள்ளது. முதன் முதலாக பீகாரில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு 43 லட்சம் போலி வாக்காளர்களை நீக்கியுள்ளார்கள். நீக்கப்பட்டவர்கள் எந்தவித மேல்முறையீடும் இல்லாமல் தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். தற்போது தமிழ்நாடு, கேரளா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி நடைபெறவுள்ளது. 2004 வரை நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி 21 ஆண்டுகளுக்கு தற்போது நடக்கிறது. இதுகுறித்து எந்த புரிதலும் இல்லாமல் திமுக, காங்கிரஸ் பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். வாக்கு திருட்டு என்று பொய் பிரசாரம் செய்து வரும் திமுக, காங்கிரஸ் கட்சியினர் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றது வாக்கு திருட்டா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட ராமலிங்கம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி என்பது மிகப்பெரிய சீர்திருத்தம் என்று குறிப்பிட்டார். பிரபல தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் தீபாவளிக்காக வீட்டு உபயோகப் பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்தது உண்மைதான் என்றும், ஆனால் அதை தாங்கள் திருப்பி வழங்கிவிட்டோம் என்றும் குறிப்பிட்ட அவர், சார்லஸ் மார்டினுடன் பிஜேபியினருக்கு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்றும், அதை மீறி அவரோடு தொடர்பில் இருந்தால் அவர்கள் மீது மேலிட உத்தரவின்படி கட்சி விதிமுறைகளின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பாஜகவில் தான் இருக்கிறார் என்றும், ஆனால் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை அவர் பேசி வருவதாக தகவல் வந்துள்ளது. இதுகுறித்தும் தலைமைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி கட்டுப்பாட்டை மீறி யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் அதிமுக கூட்டணி தொடர்கிறது என்றும், வருகின்ற தேர்தலில் போட்டியிட்டு பெரும்பான்மையாக வெற்றி பெறுவோம் என்றும் ராமலிங்கம் நம்பிக்கை தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் சாலையோரம் வசிப்பவர்கள் மற்றும் விடுதி மாணவர்களை சேர்க்கலாம் என்று தேர்தல் ஆணையத்தின் முடிவிற்கு காங்கிரஸ் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி நடைபெறவுள்ளது. இதற்காக தலைமை தேர்தல் அதிகாரி தில்லைவேல் உத்தரவின்படி தொகுதி வாரியாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி நிர்வாகிகளிடம் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு கருத்துக்களை கேட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் புதுச்சேரியில் வசிப்பவர்கள் வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள 13 ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றினை காட்டி தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அதேவேளையில் விடுதியில் தங்கியுள்ள மாணவர்கள் மற்றும் சாலையோரம் வசிப்பவர்களை வாக்காளர்களாக சேர்க்க தேர்தல் ஆணையம் அனுமதி வாங்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கு puducherry காங்கிரஸ் கட்சி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெரால்ட், வாக்காளர் பட்டியலின் பெயர் உள்ளதா என பார்ப்பதற்கு 13 ஆவணங்களை காட்டி உறுதிப்படுத்த சொல்லும் தேர்தல் ஆணையம் விடுதி மாணவர்கள் மற்றும் சாலையோரம் வசிப்பவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு எந்த ஒரு ஆவணங்களையும் தேவையில்லை என்று கூறுவது ஆபத்தானது. இது வாக்கு திருட்டிற்கு வழிவகுக்கும் என்றும் குற்றம் சாட்டினார். நேர்மையான முறையில் இரட்டை வாக்குரிமை மற்றும் மரணமடைந்தவர்களின் பெயர்களை நீக்குவதற்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அதே சமயத்தில் தெருவோரம் வசிப்பவர்களையும் விடுதி மாணவர்களையும் ஆவணங்களின்றி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது என்பது ஜனநாயக விரோதமானது, சட்ட விரோதமானது. இதனை உடனடியாக தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அப்படி இல்லாத பட்சத்தில் ஆவணங்களின்றி ஒரு வாக்காளர் பெயரை சேர்த்தாலும் சேர்க்கும் அதிகாரிகளின் அலுவலகம் மற்றும் வீடுகளை காங்கிரஸ் கட்சியினர் முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்றும் அவர் எச்சரித்தார். கல்லறை திருநாளை முன்னிட்டு puducherry யில் பல்வேறு இடங்களில் உள்ள கிறிஸ்தவ கல்லறை தோட்டங்கள் தூய்மைப்படுத்தும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்தவர்கள் சகல ஆத்துமாக்கள் தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் அனுசரித்து வருகிறார்கள். அந்த நாளில் மரித்த முன்னோர்களை நினைவு கூர்ந்து விசேஷ பிரார்த்தனை மேற்கொள்வார்கள். முன்னோர்களின் கல்லறைகளுக்கு சென்று மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மரியாதை செலுத்துவார்கள். அதன்படி கல்லறை திருநாள் நாளை எதிர்வரும் நவம்பர் 2ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி கடந்த ஒரு வாரமாக உப்பளம் நெல்லித்தோப்பில் உள்ள கல்லறை தோட்டங்கள் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. அதேபோல ரெட்டியார்பாளையம், அரியாங்குப்பம், முத்தியால்பேட்டை, வில்லியனூர் ஆகிய இடங்களில் உள்ள கல்லறை தோட்டம் சுத்தம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் தங்களது முன்னோர்களின் கல்லறைகளுக்கு வர்ணமடிக்கும் பணிகள் ஈடுபட்டு வருகின்றனர். puducherry மாவட்ட தொழில் மையம் சார்பில் நடந்த கைவினை கலைஞர்களுக்கான விழிப்புணர்வு படைப்பு பட்டறையை அரசு செயலர் விக்ரந்த் ராஜா தொடங்கி வைத்தார். puducherry மாவட்ட தொழில் மையம் சார்பில் கைவினை கலைஞர்களுக்கான விழிப்புணர்வு படைப்பு பட்டறை மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான நிதிசார் கல்வி குறித்தான பயிற்சி பட்டறையின் துவக்க விழா மாவட்ட தொழில் மைய அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் puducherry தொழில் ஊக்குவிப்பு மேம்பாடு மற்றும் முதலீட்டுக் கழகம் ஆகியவை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
பேராசிரியர் முனைவர் ஆனந்தவள்ளி ரமேஷ் வரவேற்புரை ஆற்றினார். உதவி பேராசிரியர் சமித்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக அரசு செயலர் விக்ரந்த் ராஜா கலந்து கொண்டு பயிற்சி பட்டறையை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். puducherry நிதி அறிவு ஆலோசகர் ராஜா, மூத்த மேலாளர் ஜோஸ்வின் சைரானி ஆகியோர் நிதி அறிவை புரிந்து கொள்ளுதல் என்ற தலைப்பில் அமர்வை நடத்தினர். மேலும் வேலூர் TIPS அகாடமியின் இயக்குநர் விஜயகணேஷ், ஆதித்யா மேலாண்மை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதல்வர் முனைவர் மாதோனி, மாவட்ட தொழில் மையத்தின் செயல்பாட்டு மேலாளர் ஜெயராமன், பொது மேலாளர் கோவிந்தராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு தலைப்புகளில் தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட கைவினை கலைஞர்கள், சிறு குறு தொழில் வியாபாரிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனத்தின் திட்ட மேலாளர் தினேஷ் பாபு நன்றி உரை வழங்கினார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குருபூஜை விழாவை முன்னிட்டு புதுவை பாலாஜி திரையரங்கம் அருகிலுள்ள படம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் உருளையன்பேட்டை தொகுதியின் திமுக பொருளாளர் கோபால், புதுவை மாநில தேவர் பேரவைத் தலைவர் குணாசிங் மற்றும் வழக்கறிஞர் அரவிந்த் மோகன், அருணகிரி, கதிரேசன், முருகேசன், பொற்செழியன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாளையொட்டி காரைக்காலில் அவரின் திருவுருவப்படத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் முத்துராமலிங்க தேவரின் பிறந்தநாள் மற்றும் குருபூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் காரைக்காலில் காரைக்கால் அம்மையார் ஆலயம் எதிரே அமைக்கப்பட்ட முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப் படத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதன் ஒரு பகுதியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், GNS Rajasekaran, Congress கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் AV Subramanian, மாவட்ட தலைவர் சந்திரமோகன், இளைஞரணி தலைவர் ரஞ்சித், திமுக சார்பில் பிரபு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் விடுதலை கனல் உள்ளிட்ட திரளான முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இனிப்புகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முத்துராமலிங்க தேவரின் வேடமணிந்து நின்ற சிறுவன் அனைவரின் கவனத்தை ஈர்த்தார். தேவர் பேரவைத் தலைவர் ஞான சிவ்லிங் பிரிட், துணைத் தலைவர் சுதாகர், பொருளாளர் சுப்பு, செயலாளர் சண்முகம், இளைஞரணி தலைவர் தீபன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
மாநில அளவிலான ரஃபி ரைசிங் போட்டியில் இந்திய இடத்தை பிடித்த ஆல்பா பள்ளி மாணவர்களை ஆல்பா குழுமங்களின் இயக்குனர் தனதியாகு சால்வை அணிவித்து பாராட்டினார். இந்திய ரஃபீக் ஃபெடரேஷன் மற்றும் puducherry ரஃபீக் சங்கம் இணைந்து நடத்திய மாநில அளவிலான ரக்பி ரைசிங் போட்டிகள் 15 வயதுக்குட்பட்ட மாணவிகள் பிரிவில் நடைபெற்ற போட்டிகள் ஆல்பா CBSE மாணவிகள் பிரணீதா, ஜாஸ்மினி, தனிஷா, ஜோஷ்னா, விஸ்வஜனனி, இஷிதா, மதுனிகா, சப்தனா, தீக்ஷா, பவிஷ்கா மற்றும் நித்யஸ்ரீ ஆகியோர் முதலிடத்தை பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கோப்பை வென்ற மாணவிகளை ஆல்பா குழுமங்களின் இயக்குனர் தனதியாகு இனிப்புகளை கொடுத்து பாராட்டினார். ஏம்பலம் தொகுதி வம்பாபேட் இளைஞர்கள் சார்பில் வம்பாபேட் சார்ந்த தொழிலதிபர் Sri Hari groups real estate மற்றும் MSG HR staffing நிறுவனர் திரு ஹரிபிரசாத் சுந்தரமூர்த்தி, மாநில செயலாளர் இளைஞர் காங்கிரஸ் அவர்கள் பிறந்தநாள் விழா வம்பாப்பேட்டையில் கொண்டாடப்பட்டது. இதில் காங்கிரஸ் மாநில செயலாளர் திரு மோகன்தாஸ் தலைமையில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மற்றும் MSG HR staffing service HR Saranya என்கின்ற இந்திரா, மாநில செயலாளர் மகிளா காங்கிரஸ் மற்றும் மணிகண்டன் தொகுதி செயலாளர் ஏற்பாட்டில் ரயில் நிலையம் அருகில் 100க்கும் மேற்பட்டோருக்கு உணவு மற்றும் போர்வைகள் வழங்கப்பட்டது. பிறந்தநாள் விழாவில் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து கூறினார். மற்றும் தொழிலதிபர் திரு ஆலடி கணேஷ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் திரு ஆனந்தபாபு மற்றும் மகிளா காங்கிரஸ் தலைவி திருமதி நிஷா மற்றும் இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் திரு சசிதரன் அவர்கள் மற்றும் திரளான காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் ஏம்பலம் தொகுதியின் நிர்வாகிகள், காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பிறந்தநாள் விழாவை சிறப்பித்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் கோடப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் கோடப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை விழாவை துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையத்தின் மூலமாக பொறையூரில் மாரியம்மன் கோவில் திருப்பகுதிக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை ரூபாய் 5,78,185 மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் தாமரை குளத்தை சுற்றிலும் தடுப்பு சுவர் மற்றும் வேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 12,10,075 ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது.
இந்த பூஜையை சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் சத்ய நாராயணன், இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார் மற்றும் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர்கள் சாய்ஜே தியாகராஜன், ஹரி என்கின்ற ஜெகதீசன், சுஜாதா, முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, முக்கியஸ்தர்கள் பாலு, கணபதி, குப்புஸ்வாமி, பழனி, முரளி, முருகன், சிவசங்கரன், உலகு, மல்லிகா, ரமேஷ், கண்ணன், அமுது, வேலு, சுரேஷ், ஜோதி, சாலை பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டையில் சுமார் 50 லட்சம் மதிப்பில் மின் புதைவிட கேபிள் அமைக்கும் பணியினை MP Selvaganapathi பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ திரௌபதியம்மன் கோவில் சுவாமி வீதி உலா உட்பட மாட வீதிகளுக்கு தரையில் அடிக்கும் மின் இணைப்பு வழங்க MP Selvaganapathi தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 50 லட்சம் ஒதுக்கப்பட்டு அதற்கான துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் MP Selvaganapathi, தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள், லாஸ்பேட்டை தொகுதி பாஜக மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சியின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியில் நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் 40 அறிவியல் காட்சி பொருட்களையும், உயர்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் 55 அறிவியல் காட்சி பொருட்களையும், மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் 43 அறிவியல் காட்சி பொருட்களையும் வைத்திருந்தது. பார்வையாளர்களை தங்களது படைப்புகளை குறித்து விளக்கமளித்தனர். மேலும் 20 மாணவர்கள் மொழிப்பாடம் உள்ளிட்ட இதர பாடங்கள் குறித்தும் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் முகமது தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் துணைத் தலைவர் ராஜசேகரன், கண்காணிப்பாளர் பவானி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு அதன் விவரங்களை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினத்தில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வீராம்பட்டினத்தில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி மாமுனிவர் பட்ட மேற்படிப்பு மைய அறிவியல் துறைத் தலைவர் முனைவர் பெரியாண்டி ரிப்பன் வெட்டி அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இதில் மாணவர்களின் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை கண்டு ரசித்தனர்.
மதகடிப்பட்டு வாரசந்தை வளாகத்தை ரூபாய் 10.90 லட்சம் செலவில் மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு 4 வழி சாலையில் அமைந்துள்ள அரசிற்கு சொந்தமான வாரசந்தை வளாகம் குண்டும் குழியுமாகவும் மழைக்காலம் என்பதால் சேரும் சகதியுமாக மாறுவதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியுற்று வந்தனர். இந்நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 10.90 லட்சம் செலவில் வாரசந்தை வளாகத்தை சாலை வசதியோடு மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா அக்டோபர் 30ஆம் தேதி சந்தை வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் வே. எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் பழனிவேல் மற்றும் JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள மின்துறையில் சேதமடைந்துள்ள சுற்றுச்சுவரை மறுகட்டுமான பணி செய்வதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள மின்துறையின் இளைநிலை பொறியாளர் கட்டிடத்தின் இயக்குதல் மற்றும் பராமரித்தல், கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் சேதமடைந்துள்ள சுற்றுச்சுவரை மறு கட்டுமான பணி செய்வதற்கும் மற்றும் இளைநிலை பொறியாளர் அலுவலகத்தில் பிற பழுது பார்க்கும் பணிகள் மேற்கொள்வதற்கும் ரூபாய் 29,78,000க்கு அரசாணை பெறப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஜலீல், இளைநிலை பொறியாளர் கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர் பாவாடை, ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானத்தில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஸ்ரீ முருகன் வள்ளி திருமண நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானத்தில் கந்தசஷ்டி விழா கடந்த மாதம் 22ஆம் தேதி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான ஸ்ரீ முருகன் தெய்வானை வள்ளி திருமண நிகழ்ச்சி புராணத்தில் வரும் நிகழ்வை ஒட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து நேற்றிரவு வேடர் குல வழக்கப்படி ஸ்ரீ முருகனுக்கும் ஸ்ரீ வள்ளிக்கும் திருமண நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது.
ஸ்ரீ முருகன் வேடன் மற்றும் கிழவன் வேடத்தில் வள்ளியை துரத்தும் நிகழ்ச்சி மற்றும் ஸ்ரீ விநாயகர் யானை ரூபத்தில் வள்ளியை துரத்தும் போது கிழவன் வேடத்தில் இருக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானிடம் தஞ்சம் புகுந்து பின்னர் கிழவன் வேடத்தில் வந்தது முருகப்பெருமான் என்பதை அறிந்து ஸ்ரீ வள்ளி முருகனை திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகனுக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.